தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இந்த உடன் ஸ்டாண்டில் தான் நான் ஸ்பைசஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா பூஞ்சை பிடிச்ச மாதிரி இருக்குது. இது எப்படி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு முதல்ல ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா நாலா பக்கமாக பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். கூடவே கல்லுப்பு சேர்த்துட்டு சோடாப்பு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா நாலா பக்கம் படுற மாதிரி போட்டு விட்டுறலாங்க. இப்போ பாத்திரம் வாஷ் பண்ணுற நார் எடுத்திருக்கேன். இதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்தால் சூப்பராக சுத்தமாகி வந்துருங்க. இப்போ இதை தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா காயட்டுங்க. அந்த கேப்பில் நான் அந்த ஆயில் கண்டெய்னர்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஒரு கார்ட்போர்ட் போட்டிருக்கேன். இதுவுமே நல்லா அழுக்கு பிடிச்சி போய் தாங்க இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு வேண்டாம், தூக்கி போட்டுடலாம். இப்போ வேறு ஒரு அட்டை எடுத்திருக்கேன். நான் ஆயிலெலாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரியே நான் மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த அட்டைப்பொட்டி பாக்ஸ்லாம் நம்ம ஏதாவது ஃப்ளிப்கார்ட்டில் அமேசானில் ஆர்டர் கொடுக்கும்போது வருங்க. அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சாச்சு. இந்த உடன் ஸ்டாண்டும் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால வெயிலில் காய வைக்க முடியல, ஃபேன் காற்றுல தான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். கடைசியாக இதில் தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்ச்சி விட்டு எடுத்தால் பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்குங்க. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம்.